உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
வாக்கு சனி கோப்ப கலைக்கின்ற மாதிரி இருக்கிறீங்க. இப்போ இந்த ஒரு நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. கல்யாணம் நடக்கணுன்ற ஜாதகத்துக்கு தசாபுக்தி நல்லா இருந்தா இப்ப கல்யாணமும் நடக்குது. குழந்தை பிறக்கணுன்ற யோகம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய அந்த முன்னேற்றம் இப்ப வருதுங்க. அப்படி வந்துருச்சுனாக்கா அடுத்த ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அது வந்து டிரைவ் ஆகும். டிரைவ் ஆகும்னா என்ன அர்த்தம்? ஒரு பொற்காலம். எது? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தலைமறை வாழ்க்கை, அதுல யோகம். அஞ்ஞான வாச யோகம் அப்படின்னா என்ன? பிரிவினை. பிரிஞ்சுன்ற தம்பதி இப்ப பிரிகிறாயா, அதுக்கப்புறம் சேர முடியாது. அப்படி இருக்குது டைமு. ஆக இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஏழரை நாள் சனி விலகுகிறது. அந்த கா அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய காலம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை காலம் இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில்.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
உங்கள் மகர ராசிக்கு என்ன விதமான பலாபலன்களை செய்யவிருக்கிறது என்பதை பற்றி கூற இருக்கிறேன். என்ன மகர ராசி நண்பர்களே, ஏற்கனவே ஏழரை நாள் சனியில் இருக்கிறீங்க நீங்க. அதுக்கப்புறமா வாக்கு சனி கோப்ப கலைக்கின்ற மாதிரி இருக்கிறீங்க. இப்போ இந்த ஒரு நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. அடிப்படை ஜாதகம் ராஜயோகமாக இருந்தால் தேவைக்கு அதிகமாக பொருள் வரவு வருது. என்ன மாதிரி பொருள் வரவு வருது? உங்கள் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக. அட நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்ப்பீங்க. அந்த வேலை பார்க்குற இடத்துல கடந்த ஆறு மாதம் நின்ன சம்பளமாவது வருது சாமி. இந்த இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்ற அது போதாது அவனுக்கு. ஆக தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியாக ஒரு ப்ரமோஷன், தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம், தொழில் ரீதியாக ஒரு பதவி உயர்வு. அப்படி புரிஞ்சுக்கணும் ஜோசியத்தை. சும்மாவா கிள்ளிக்கிறியா?
இதுதான் பலன். அடுத்தது குழந்தை பிறக்கணுன்ற யோகம் உள்ள ஜாதகத்துக்கு குழந்தை பிறக்குது. முயற்சிகள் வந்து இப்போதைக்கு பத்து பண்ணா அஞ்சு கை கொடுது. இளைய சகோதர சகோதரிகள் உறவு மேம்படுது. அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வருகிறது, ஹெல்ப் வருது, விட்டு போன சொந்தங்கள் வருது. கல்யாணம் நடக்கணுன்ற ஜாதகத்துக்கு தசாபுக்தி நல்லா இருந்தா இப்ப கல்யாணமும் நடக்குது. குழந்தை பிறக்கணுன்ற யோகம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த முன்னேற்றம் இப்ப வருதுங்க. அப்படி வந்துருச்சுனாக்கா அடுத்த ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அது வந்து டிரைவ் ஆகும். டிரைவ் ஆகும்னா என்ன அர்த்தம்? அது உங்களை விட்டு போகாத அளவுக்கு இப்ப கொடுக்குற ஒரு பதவியாகப்பட்டது அடுத்த பன்னெண்டு வருஷத்துக்கு அது நிலைக்கும்னு அர்த்தம். அப்படி புரிஞ்சுக்கணும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணுமா? இந்த டைம் நல்ல டைம். எஜுகேஷன் லோன் போட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா படிக்கிறதுக்கு? செய்யலாம். கடந்த காலத்தினுடைய கடன்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய நேரம். மேலும் தூரதேச பிரயாணம் யாராவது மேற்கொள்ளணும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னா இப்ப வந்து விசா கிடைக்கும். இந்த ஒன்னு மார்ச் இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்திலேயே ஒரு சிறப்பான காலகட்டம். எதுல சிறப்பான காலகட்டம்? உங்களுடைய தொழிலுக்காக ஒரு லோன் வாங்குற காலகட்டம், எம்எஸ்எம்இ லோன் வாங்குற காலகட்டம். வந்து ஆறுன்ற தொகை, ஆறு லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபத்தி நாலு லட்சம், நாற்பத்தி ரெண்டு லட்சம் அப்படி வரும் சாமி துட்டு வரும்னா வந்துடும். பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம். எது? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன மாதிரி காலகட்டம்? பொற்காலம். எதுல பொற்காலம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லை? ஏன்னா ஜோதிஷத்தை வந்து நஷ்டத்தை கூட யோகம்ன்றான், நஷ்ட ஜாதக யோகம்ன்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆரூடம் போட்டு பலன் சொல்றதுன்னு அர்த்தம். இன்னொரு வகையில் மரண யோகத்தையும் அவன் யோகம்னு தான் சொல்கிறான். செத்து போகிறத கூட ஒரு யோகம்ன்றான்.
ஏன்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கள் போய் பரமாணுவில் கலந்து விடுகிறது. பரமாணுன்னா நம்ம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் கலந்து விடுகிறது. அப்படி ஒன்று ஒன்றோடு கலப்பது யோகம். இப்படி புரிஞ்சுக்கணும். இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தாங்க தலைமறை வாழ்க்கை, அதுல யோகம். அஞ்ஞான வாச யோகம் அப்படின்னா என்ன? பஞ்ச பாண்டவர்கள் வந்து தன்னுடைய சொந்த நாட்டுக்காக பதிமூணு நாடு வருஷம் வந்து காட்டுக்குள்ள இருந்தானுங்க. ஒரு வருஷம் அஞ்ஞான வாச யோகம் இருந்தானுங்க. அந்த அஞ்ஞான வாசத்தையும் யோகம் தான் சொல்லுது பகவத்கீதை,
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மகாபாரதம். அது வந்து தன்னுடைய சொந்த நாட்டிலேயே இருக்கணும், சொந்த மாநிலத்திலே இருக்கணும், சொந்த நகரத்தில் இருக்கணும், சொந்த தெருவிலேயே இருக்கணும். ஆனா யார் கண்ணிலே படக்கூடாது, மாறு வேஷம். அப்படிதான் இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரல நீங்க சொந்த நாடு, சொந்த மாநிலம், சொந்த நகரம், சொந்த வீட்லயே கூட இருந்தீங்க. ஆனா அடுத்தவனுக்கு கண்ணில் படாம இருந்தீங்க. ஏன்னா பட்டாதான் தூக்கி உள்ள போட்டுருவானே, ஆ அரெஸ்ட் your honour அப்படின்டுவான், முடிஞ்சு போச்சு. அதனால அப்படிப்பட்ட காலம் இந்த நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து விலகி வருது. பிறகு ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை லடாய், சண்டை லடாய், போதுமா? பிரிவினை, பிரிஞ்சுன்ற தம்பதி இப்ப பிரிகிறாயா, அதுக்கப்புறம் சேர முடியாது, அப்படி இருக்குது டைமு. வாகன கண்டம், தாய்க்கு கண்டம், மூத்த சகோதரனுக்கு கண்டம். அட டாஸ்மாக்கில் ஒரு பெக் அடிக்க போனால் அங்கே சண்டைப்பா, கட்ட பஞ்சாயத்து, சட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம். பிறகு இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், அற்புதமான காலகட்டம். ஏழரை நாட் சனி விலகின காலகட்டம், அப்புறம் நல்ல காலகட்டம் தானே. ஆக இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஏழரை நாள் சனி விலகுகிறது. அந்த கா அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய காலம் ஒவ்வொரு நாளும் கடந்த காலத்தினுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடும் காலம், ஒவ்வொன்றா வெளியே வர காலம். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா இது ஒரு பிளே கிரவுண்டு சாமி. ஒரு கிரகம் உனக்கு சனி நல்ல இடத்துக்கு போனாக்கா குரு கிரகம் கெட்ட இடத்துக்கு போகுது. இப்போ வேட்டியை பிடிச்சி உருவுறான் கடங்காரையோ, இவ்வளோ நாள் உன்னை விட்டு வச்சேன், காரணம் உனக்கு ஆமாம் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இப்போ கொடு பணத்தைன்றான், முடிஞ்சு போச்சு. பெண்ணாக இருந்தால் உனக்கெல்லாம் எதுக்குமா சேலை, பணத்தை கொடுமா அப்படின்றான். போச்சு. இப்போ நிர்வாணமாக ரோட்டில் அடிக்கிற மாதிரி இருக்குது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பதை போல் இருக்கிறது மகர ராசி அன்பரே அன்பிகளே என்று கூறி, பிறகு இதுதான் இந்த கால புருஷ தத்துவ ஞானஸ்தானத்திற்கு தனசேமிப்பு ஸ்தானத்தில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பணயோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை காலத்தை மிக விலாவரியாக, தெளிவாக, துல்லிதமாக தேதி மாத வருடத்தோடு கூறினதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.